Albert Einstein, famous scientist, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகத்தில் அறிவியலை நோக்கி போகிற ஒவ்வொரு மனிதனும் நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பிரம்மாண்டத்துக்கு பின்னாலே, இந்த சிருஷ்டிக்கு பின்னாலே ஒரு ஸ்பிரிட் ஒன்று இருக்கு. ஒப்சர்வர் எஃபெக்ட், பார்வையாளர்கள் விளைவு அப்படின்னு வேணா சொல்லலாம் Tamil இல். நாம் அந்த ஆட்டம் இருக்கிறது எப்போவுமே வந்து ஒரு அலைகளாக தான் இருக்கும். அது வந்து பொருளாக மாறுறது எப்போன்னா, நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது பொருளாக மாறிடும். விண்வெளியில் ஒரு ஸ்பேஸ், ஒரு மீட்டர் கியூப் ஸ்பேஸ்னு வச்சுங்க. 1 மீட்டர் கியூப் நீளம், 1 மீட்டர் கியூப் அகலம், 1 மீட்டர் கியூப் வந்து வீதி. இது அந்த 1 மீட்டர் கியூப் இருக்கக்கூடிய ஸ்பேஸில் விண்வெளியில் இருக்கக்கூடிய எனர்ஜி ஆற்றல் எவ்வளோன்னா, இந்த பூமிக்கு மேல்பரப்பில் இருக்கக்கூடிய அத்தனை சமுத்திரங்களும் வந்து எவாபரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு சக்தி அந்த 1 மீட்டர் கியூப்ல இருக்குன்னு சொல்கிறோம். எனக்கு வந்து நான் ஆரோக்கியமாக இருக்கணும், என்ன சொல்கிறது, இளமையாக இருக்கணும் நான் எப்போவுமே அப்படின்னு நான் ஒரு மெசேஜ் கொடுக்குறோம் மேலே. இந்த மெசேஜுக்கு இப்போ பிரார்த்தனை மாதிரி ஏதோ ஒன்று நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அது மேலே போகிற போது நமக்கு என்ன பிரச்சனை, அதில் வந்து நமக்கு நம்பிக்கை இருந்து அதுக்குண்டான தன்மைகள் நமக்குள்ளே இருக்குன்னா கண்டிப்பாக அந்த மெசேஜ் அதே மாதிரி மேலே போகும். அதனுடைய பலன்கள் நமக்கு கீழே இங்கே வரும். ஏஐ கம்ப்யூட்டர்ஸ் அதை வச்சு பார்க்குறாங்க. அது வந்து millions of times faster than normal computers. அது வந்து நிறைய உள்ளே போக முடியும், அதுக்கு நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியும். அதை வச்சுட்டு இது பார்க்க ஆரம்பிச்ச உடனே இவங்க ஷாக் ஆகிட்டாங்க. நாசா சயின்டிஸ்ட் எல்லாமே வந்து ஷாக் ஆகி உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணலை, நாங்கள் ரிசீவ் பண்ணக்கூடாதுன்னோ இல்லை பண்ண முடியாதுன்னோ நினச்சிட்டு இருக்கிற மெசேஜ் இப்போ வந்துட்டு இருக்காங்க இருந்து. நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறது சயின்ஸ் அண்ட் spirituality, அறிவியலும் ஆன்மீகமும். கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால் இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து ஒன்றுக்கு ஒன்று இணைக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு ரெண்டு பக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து கற்பனை உலகத்தில் இருக்கீங்க அப்படின்னு ஆன்மீகத்தை பற்றி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து வெளி உலகத்தில் ரொம்ப ரொம்ப கீழ்மட்டத்தில் இருந்து நீங்கள் இதை பற்றியெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க ரொம்ப வருஷமாக. பட் ஆனால் இப்போ வந்து அந்த நிலைமை மாறிடுச்சு. என்னென்னா, வெளி உலகத்தில் அறிவியலில் விஞ்ஞானிகள் வந்து புதுசு புதுசாக ஒவ்வொரு விஷயங்களும் கண்டுபிடிக்குந்தோறும் என்ன நடக்குதுன்னா, அவங்க வந்து ஆன்மீகத்தை நோக்கி நெருங்கி வந்துகிட்டு இருக்காங்க. பாபுஜி என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு வந்து அறிவியலில் விஞ்ஞானிகள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட் வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனால் உயிரை பற்றி, வாழ்வை பற்றி உள்ள ரொம்ப ஆழமான ரகசியங்கள் வந்து இன்னும் அவங்களுக்கு முழுமையாக கண்டுபிடிக்க முடியலங்கிறது தான் பாபுஜியோட ஸ்டேட்மெண்ட். தாஜி அதே மாதிரி சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சயின்டிஸ்ட் எல்லாமே விஞ்ஞானிகள் வந்து தியானம் பண்ணுறதுனால மனுஷனுடைய மனசுக்கு அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அளவு ஒரு புரிதல் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஃபேமஸ் சயின்டிஸ்ட், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகத்தில் அறிவியலை நோக்கி போகிற ஒவ்வொரு மனிதனும் நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பிரம்மாண்டத்துக்கு பின்னால், இந்த சிருஷ்டிக்கு பின்னால் ஒரு ஸ்பிரிட் ஒன்று இருக்குது. அந்த ஸ்பிரிட்டினுடைய அதனுடைய சக்திக்கு முன்னால், அதனுடைய திறமைகளுக்கு முன்னால் மனிதர்கள் வந்து அவங்களுடைய குறுகிய கெப்பாசிட்டி வச்சுக்கிட்டு நாம் அவங்க அதுக்கு முன்னால் நிற்கிற போது, அதை நினைக்கிற போது பணிவோடு நாம் நிற்கணும். You should be humble அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். ஸோ அந்த அந்த ஸ்பிரிட்ங்கிற அந்த ஸ்பிரிட்டை பற்றி உள்ள பயிற்சி இல்லைன்னா அதுக்குண்டான அறிவை சம்பாதிக்கிறது தான் spirituality. ஸோ இதுதான் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியினுடைய முக்கியமான விஷயம். ஆனால் இதில் என்ன நடக்குதுன்னா, இப்போ வந்து நம்மளுடைய அனுபவத்தில் என்னன்னா, நமக்கு வந்து ஆன்மீகத்திலேயே நம்ம முன்னேற மாதிரி இருந்தால் கூட அதில் புரிதல் வரணும் அப்படின்னா சயின்ஸு கூட இருந்ததுன்னா நமக்கு நம்மளுடைய புரிதல் வந்து இன்னொரு லெவலுக்கு போகுதுங்கிறது நமக்கு அனுபவத்திலேயே நமக்கு தெரியுது. எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிறதும் புரிஞ்சுக்கிறதும் வந்து சயின்ஸ் பேஸ்டு தான். ஆனால் சயின்ஸில் சொல்லும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஆமாம், இவர் சொல்கிறது தான் அங்கேயும் சொல்கிறாங்கன்னு வரும்போது நமக்கு அதோட நம்பிக்கை வரும். நம்பிக்கை வந்தால் தான் ஆன்மீகத்தில் நமக்கு முன்னேற முடியும். ஸோ அப்படி பார்க்குற போது சயின்ஸும் ஒரு விதத்தில் நம்மளுடைய ஆன்மீக பயிற்சிக்கு உதவியாக தான் இருக்கும், நம்ம அதை கரெக்டாக புரிஞ்சுட்டோம்னா. இதுதான் அதனுடைய முக்கியத்துவம். அதுதான். இப்போ அதனால தான் சில விஷயங்கள் வந்து சயின்ஸில் இன்றைக்கி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நமக்கு வந்து ஆன்மீகத்தோடு அதை எப்படி நம்ம பொருத்தப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி வந்து நம்மளுடைய கலந்துரையாடலை நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த ஸ்பேஸ் விண்வெளி, அந்த விண்வெளி வந்து அது வந்து ஒரு வெற்றிடம் தான், அங்கே எதுவுமே கிடையாது. நம்மளுடைய கிரகங்கள் நட்சத்திரங்கள் இதெல்லாம் வந்து அதில் இருக்க ஒழிய அதில் எதுவுமே கிடையாது, அது வந்து ஒரு வெற்றிடம் தான் அப்படின்னு தான் சயின்ஸு சொல்லிட்டு இருந்தது முதல்ல எல்லாம். அவங்க வந்து அவங்களுடைய ஆராய்ச்சியில் அவங்க கண்டுபிடிச்சது அவ்வளோதான். இதில் வந்து இனிமே it's an empty space, there is nothing in that அப்படிங்கிற எண்ணத்தில் தான் சயின்டிஸ்ட் எல்லாமே இருந்திருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, சயின்ஸினுடைய இதே மாறிடுச்சு, பாவமே மாறிடுச்சு. ஒரு புது சயின்ஸுன்னே சொல்லலாம். ஏர்லியர் வந்து நியூட்டோனியன் சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறது கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ், குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படின்னு அதில் இன்னொரு லைனில் போகிறாங்க. என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் வந்து நியூட்டன் சொல்கிறது பெரிய பெரிய உருவங்கள், பெரிய பெரிய விஷயங்கள், அதை பற்றி அதனுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் என்னென்ன, எப்படி என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் அதில் நடக்குதுங்கிறத பற்றி உள்ள சயின்ஸு தான் கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ்.
குவாண்டம் ஃபிசிக்ஸில் என்ன நடக்குதுன்னா, ரொம்ப அணுவான விஷயங்கள், ரொம்ப சின்ன விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் இல்லை, சின்ன விஷயங்கள் அப்படின்னா இப்போ ஆட்டம்ஸ், மாலிக்யூல்ஸ், அந்த மாதிரி சபாட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் வரை முதல் கொண்டு அதனுடைய ரூல்ஸ் என்ன, அதை எப்படி இயங்கிட்டு இருக்கு, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சயின்ஸு தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படிங்கிறது, குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது. இதில் இவங்க கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, முதல்ல அந்த ஆராய்ச்சி நடக்கலை. இந்த சின்ன சின்ன பொருள்களுக்கு உண்டான ஆராய்ச்சிகள் வந்து முதல்ல சயின்டிஸ்ட் வந்து பண்ணலை. அது பண்ண ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு ரொம்ப அதிசயமாக அவங்க பார்க்குறது என்னென்னா, இந்த கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் பெரிய உறுப்புகளுக்கு வரக்கூடிய சட்டத்திட்டங்கள் எதுவுமே வந்து இங்கே பாதகமாக இருக்காது, இது வேற ஒரு லெவலில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதில் அவங்க புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு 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 துவல்கள், ஒரு பொருள், ஒரு ஆட்டம் அப்படிங்கிறது அது பொருளாக இருக்கிறது எப்படின்னா, நம்ம பார்க்குற பொருள் தான் அது பொருளாக இருக்கும், இல்லைன்னா அது வந்து அலைகளாக தான் இருக்கும். ஸோ அலைகளாகவும் இருக்கும், அது பொருள்களாகவும் இருக்கும். அது அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, எங்கே வேணால் இருக்கலாங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க குவாண்டம் மெக்கானிக்ஸில். ஸோ நான் லொக்காலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல அது இருக்க முடியாது, ஒரு இடத்துல இருக்காது. ஒரு இடத்துல இருக்கிற போது அதே டைமில் தான் இன்னொரு இடத்துலையும் இருக்கும். அது இந்த மாதிரி ஒரு நம்மளால் நம்ப முடியாத அளவுக்கு அதிசயமான ஒரு விஷயத்தை வந்து அந்த சயின்ஸில் கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த குவாண்டம் இதில் வந்து பார்க்குற போது நிறைய விஷயங்கள் மாறிடுது. அறிவியல் ரீதியிலேயே வந்து நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு, வாழ்க்கையில் புரிதல்கள் மாறிடுச்சு. அது புரிதல்கள் மாற மாற நம்ம என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து ஆன்மீகத்தோட நெருங்கி நெருங்கி வந்துட்டு இருக்கோம். அந்த அந்த விஷயத்தில் அதை பார்க்குற போது நம்ம அதை என்னங்கிறது பார்த்துக்கலாம். ஒன்று வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒப்சர்வர் எஃபெக்ட். அது வந்து பார்வையாளர்கள் விளைவு அப்படின்னு வேணால் சொல்லலாம் தமிழில். அது என்னன்னா, நாம் அந்த ஆட்டம் இருக்கிறது எப்போவுமே வந்து ஒரு அலைகளாக தான் இருக்கும். அது அது வந்து ஆட்டமாக ஒரு பொருளாக மாறுறது எப்போன்னா, நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது பொருளாக மாறிடும். இது வந்து அவங்க அறிவியலில் கண்டுபிடிச்சிட்டாங்க, எக்ஸ்பெரிமெண்ட் நடத்தி அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் வந்து அது பொருளாக இருக்கிறது வந்து நம்மளுடைய பார்வையினால தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன கணக்கு அவங்க சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய உணர்வால் நம்ம பார்க்குறோன்னு, அந்த உணர்வுங்கிறது ஒரு எனர்ஜி தான், ஒரு ஆற்றல் தான் அது. இங்கே இருக்கிறதும் வந்து வந்து கம்ப்ளீட்டாக ஆற்றல் தான் இருக்குது, அதுலேருந்து தான் பொருட்கள் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் குவாண்டம் ஃபீல்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த குவாண்டம் ஃபீல்டுங்கிறது இல்லாத இடம் இந்த பிரம்மாண்டத்தில் எங்கேயுமே கிடையாது. மூல முடுக்கில் எல்லா பக்கமும் ஒரு ஆட்டத்துக்குள்ளே, ஒரு மனிதனுக்குள்ளே, ஒரு செல்லுக்குள்ளே, ஒரு கட்டடத்துக்குள்ளே, ஒரு மலைக்குள்ளே, எங்கே போனாலும் எந்த பொருள் நாம் எடுத்தாலும் அதுக்குள்ளே எல்லாமே வந்து இந்த எனர்ஜி ஃபீல்டு இருக்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த விண்வெளி ஸ்பேஸ் நாம சொன்னோம் இல்லையா, ஸ்பேஸ் வந்து எம்டின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த விண்வெளிங்கிறது வந்து எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதில் வந்து 99.999% வந்து ஸ்பேஸ், வெற்று இந்த விண்வெளி தான் இருக்கும். இந்த ஸ்பேஸு தான் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறது வந்து ஸ்பேஸ் தான். ஒரு ஆட்டத்துக்குள்ளேயும் அது இருக்கும், செல்லுக்குள்ளே இருக்கும், மனிதனுக்குள்ளே இருக்கும், மிருகத்துக்குள்ளே இருக்கும், செவருக்குள்ளே இருக்கும், மேஜைக்குள்ளே இருக்கும், எதை பார்த்தாலும் அதுக்குள்ளே இருக்கிற பொருள்களுக்குள்ளே எல்லாமே வந்து 99.999% வந்து இந்த ஸ்பேஸ் தான். ஆனால் அந்த ஸ்பேஸ் வந்து முதல்ல சொன்ன மாதிரி வெற்றிடம் கிடையாது. அதில் முழுக்க முழுக்க ஆற்றல் தான் இருக்குது, எனர்ஜி தான் இருக்குது. அதில் ஃபுல் ஆஃப் எனர்ஜி அதுக்குள்ளே இருக்குன்னு வந்து சயின்டிஸ்ட் இன்னைக்கு வந்து குவாண்டம் சயின்ஸில் கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க. ஸோ அந்த எனர்ஜியினுடைய ஒரு அளவுகோல் எப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த வெற்றிடத்தில் விண்வெளியில் ஒரு ஸ்பேஸ், ஒரு மீட்டர் கியூப் ஸ்பேஸ்னு வச்சுங்க. 1 மீட்டர் கியூப் நீளம், 1 மீட்டர் கியூப் அகலம், ஒரு மீட்டர் கியூப் வந்து வீதி. இது அந்த 1 மீட்டர் கியூப் இருக்கக்கூடிய ஸ்பேஸில் விண்வெளியில் இருக்கக்கூடிய எனர்ஜி ஆற்றல் எவ்வளோன்னா, இந்த பூமிக்கு மேல்பரப்பில் இருக்கக்கூடிய அத்தனை சமுத்திரங்களும் வந்து எவாபரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு சக்தி அந்த 1 மீட்டர் கியூபில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது அந்த அந்த அளவுக்கு எனர்ஜி இருக்கிற இடம் தான் இந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது. அண்ட் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறது இந்த ஸ்பேஸு தான், இந்த எனர்ஜி தான். ஒவ்வொரு ஆட்டத்துக்குள்ளேயும் சின்ன சின்ன பொருள்கள்லேருந்து பெருசாக இருக்கக்கூடிய எதாக இருந்தாலும் உலகத்தில் இந்த பிரம்மாண்டத்தில் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற அத்தனை பொருள்களுக்குள்ளே இருக்கிறது இந்த 99.999% ஸ்பேஸ் அண்ட் எனர்ஜி. இதுதான் எல்லா பக்கமும் இருக்குது. அப்போ அது என்னாச்சுன்னா டோட்டலாகவே நம்மளுடைய கான்செப்ட் அப்படியே மாறிடுச்சு. இன்றைக்கி அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி பலவிதமான விஷயங்கள் வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில், பௌதிக வாழ்க்கையில் நமக்கு மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு பல விஷயங்கள் வந்து இன்றைக்கி இந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிற அளவுக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ ஒரு கேள்வி நமக்குள்ளே என்ன வரும் அப்படின்னா, இந்த அளவுக்கு நமக்குள்ளே எனர்ஜி இருக்குன்றீங்க, வெளியில எனர்ஜி இருக்குன்றீங்க, எல்லா பக்கம் இருக்குன்றீங்க, நாம் அதுக்குள்ளே தான் மிதங்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறோம். அப்படி இருக்கிற போது நாம் ஏன் சோர்வடைகிறோம்? நமக்கு ஏன் அந்த எனர்ஜி கிடைக்கிறது இல்லை? நம்மளை சுற்றி இருக்கு, நமக்குள்ளே இருக்குன்றீங்க, ஏன் நம்ம யூஸ் பண்ண முடியறதில்ல அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த எனர்ஜியோட நம்ம கனெக்ட் பண்ணணும். அந்த எனர்ஜியோட நம்ம இணைந்தா தான் நமக்கு வந்து அந்த கரண்ட், அந்த எனர்ஜி கிடைக்கும். நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து பவர் லைன் இருக்குன்னா அந்த பவர் லைனில் கனெக்ஷன் கொடுத்தா தானே அது விளக்கு எரியும், பணம் அது கொடுத்தா தானே ஃப்ரிட்ஜு நம்ம ஓடும். ஸோ அந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியானா தான் வந்து அந்த எனர்ஜி நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு எப்படி, அதனுடைய பாஷை தெரியணும். எப்படி போனால் அதில் கனெக்ஷன் ஆக முடியுங்கிறத நமக்கு தெரிஞ்சால் தான் நம்ம செய்ய முடியும். அதில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எனர்ஜி, குவாண்டம் எனர்ஜின்னு சொல்கிற எனர்ஜி, எல்லா பக்கம் இருக்கிற எனர்ஜி, அதில் தான் நம்ம வந்து நம்ம உருவாக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு தேவையான விஷயங்கள், இது எல்லாமே வந்து ஒரு சாத்தியக்கூறாக இருக்கிற இடம் அது பொட்டன்ஷியாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எனர்ஜி வந்து அந்த எனர்ஜியிலிருந்து தான் எல்லாமே உருவாகுது. அதில் தான் அந்த சாத்தியக்கூறெல்லாம் இருக்குது. ஆனால் பட் அதை எடுத்து இங்கே உருவாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு நமக்கு தெரியணும். அதுக்கு தெரியற பாஷை ஒரே ஒரு பாஷை தான், அதிர்வெண் மட்டும்தான் அதுக்கு தெரியும், ஃப்ரீக்வன்சி மட்டும்தான் அதுக்கு தெரியும், வைப்ரேஷன் மட்டும்தான் அதுக்கு தெரியும். நம்ம பேசுகிற பாஷை அதுக்கு தெரியாது, நம்ம ஒரு ரிக்வஸ்ட் போட்டால் அதுக்கு தெரியாது, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் அதுக்கு தெரியாது, அதெல்லாம் அதுக்கு தெரியாது. அது வைப்ரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி. அந்த வைப்ரேஷன்லேருந்து அந்த எனர்ஜியை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும் வைப்ரேஷனோட.
அப்போ அந்த வைப்ரேஷனோட கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறது நம்ம யோசனை பண்ணணும். அப்போ அதில் என்ன, அதிலிருந்து தான் நமக்கு வந்து ஆன்மீகம் உருவானது. அப்படி தான் இந்த ஆன்மீகத்துக்கும் சயின்ஸுக்கும் இருக்கிற சம்மந்தம் என்னன்னா, அந்த கனெக்ஷனை நம்ம ஏற்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வைப்ரேஷனை நம்ம மாற்றணும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, it's an electro magnetic energy. அது மேலே இருக்கிறது வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி தான். நம்மளும் வந்து நமக்குள்ளேயும் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி மேக்னட்டிசம், காந்த சக்தியும் மின்சார சக்தியும் தான் நமக்குள்ளேயும் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம அப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்களுடைய ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃப்ரீக்குவன்சி நமக்குள்ளேருந்தும் போயிட்டுருக்கு. அதில் முக்கியமாக வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி நமக்குள்ளேருந்து போகக்கூடிய அதுக்கு நமக்கு முக்கியமான உறுப்பு என்னென்னா நம்மளுடைய இதயம். பிரெயின்லேயும் இருக்காது. ஆனால் பிரெயினில் இருக்கிறத விட 5000 டைம்ஸ் மோர் பவர் வந்து இதயத்துக்கு இருக்குது. ஸோ இதயத்திலிருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி போயிட்டே இருக்கும். இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜியை வச்சு தான் நம்ம வந்து அந்த ஃபீல்டில் கனெக்ஷன் கொடுக்கணும். அப்போ அதில் என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, நம்ம வந்து இப்போ நமக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வந்து வாழ்க்கையில் எனக்கு இது வேணும், இல்லை ஹெல்த் வேணும், இல்லை வெல்த் வேணும், நமக்கு நிறையா பணம் சம்பாதிக்கணும், ஏதேதோ கோல்ஸ், ஏதேதோ இலக்குகள் நம்ம வந்து வாழ்க்கையில் வச்சுருக்கோம். இந்த இலக்குகள் அங்கேருந்து எடுக்க முடியும். ஏன்னா இதனுடைய ஆற்றல் அங்கே தான் இருக்குது, எனர்ஜி அங்கே தான் இருக்குது. அந்த எனர்ஜி இங்கே கொண்டு வந்தால் நமக்கு வந்து இங்கே நமக்கு முன்னால் அது பொருள்களாகவோ சூழ்நிலைகளாகவோ நமக்கு உருவாக்க முடியும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும், இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஃப்ரீக்குவன்சியில் அங்கே கனெக்ஷன் கொடுக்கணும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போது நமக்கு நிறையா மாடர்ன் இதில் வந்து சயின்ஸில் கூட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அஃபர்மேஷன்ஸ், நீங்கள் நான் வந்து நாளைக்கு கோடீஸ்வரன் ஆயிடுவேன் நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஆக முடியும். இல்லை நீங்கள் வந்து கோடீஸ்வரனாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள், அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா 10 நாள் பண்ணிட்டீங்கன்னா 20 நாள் பண்ணிட்டீங்கன்னா ஆகலாம்னு எல்லாம் வந்து நிறையா சொல்கிறாங்க அந்த மாதிரி. ஆனால் அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் அப்படி நினைக்கிறதுனால அங்கே போகாது. நம்ம நினைக்கிற போது நமக்குள்ளே இருக்கிற ஃப்ரீக்குவன்சி என்ன வைப்ரேஷன் நம்ம கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த வைப்ரேஷன் நம்ம கொடுத்தா தான் அந்த கனெக்ஷன் கிடைக்கும் நமக்கு. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், வைப்ரேஷனில் என்ன பிரச்சனை நமக்கு வருதுன்னா, நமக்கு வந்து ஆன்மீகத்தில் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு பார்க்குற போது இதனுடைய பொருள் நமக்கு கரெக்டாக புரியும். அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து நான் ஆரோக்கியமாக இருக்கணும், எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இளமையாக இருக்கணும் நான் எப்போவுமே அப்படின்னு நான் ஒரு மெசேஜ் கொடுக்குறோம் மேலே. இந்த மெசேஜுக்கு இப்போ பிரார்த்தனை மாதிரி ஏதோ ஒன்று தான் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அது மேலே போகிற போது நமக்கு என்ன பிரச்சனை, அதில் வந்து நமக்கு நம்பிக்கை இருந்து அதுக்குண்டான தன்மைகள் நமக்குள்ளே இருக்குன்னா கண்டிப்பாக அந்த மெசேஜ் அதே மாதிரி மேலே போகும். அதனுடைய பலன்கள் நமக்கு கீழே இங்கே வரும். நமக்கு இருக்கிற பிரச்சனை அது இல்லை. ஒரு பக்கம் நாம் அந்த மாதிரி நினச்சிட்டு நான் இப்படி ஆரோக்கியமாக இருக்கணும், இல்லை நான் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சா கூட ஒரு பக்கம் அது போகிற போது உள்ளேருந்து இன்னொரு மெசேஜ் வரும், இருக்கேனா இப்படியா, இல்லை போன வருஷம் நான் இப்படி இல்லையே, நான் எத்தனை தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் எனக்கு அது கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் தாட்டும் கூட போகும்.
அந்த நெகட்டிவ் தாட் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிற சம்ஸ்காரங்கள், நம்மளுடைய அனுபவங்களால் நம்மளுடைய எண்ணங்களால் நம்ம உருவாக்கி வச்சிருக்கிற நெகட்டிவ் இம்ப்ரெஷன் தான் உள்ளே இருக்கிற சம்ஸ்காரங்கள். ஸோ ஒரு பக்கம் பாசிட்டிவிட்டி நாம் நினச்சி மேலே மெசேஜ் அனுப்புகிற டைமில் அது கூட சேர்ந்து இதுவும் போகும். இங்கே மேலே இருக்கிறவருக்கு தெரியாது இது நீ டைரெக்டாக அனுப்புறியா இல்லை உன் சம்ஸ்காரத்திலிருந்து வருதாங்கிறது அங்கே இருக்கிற ஃப்ரீக்வன்சிக்கு தெரியாது. ஸோ இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போகிற போது என்ன ஆகும், அங்கே போகிறது ஒரு நியூட்ரல் மெசேஜ் தான் அங்கே போகும், நமக்கு பலன் கிடைக்காது. ஸோ இப்படி தான் இது போயிட்டுருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, நாம் வந்து அந்த அளவுக்கு அந்த இடத்துல நம்ம டச் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கணும்னா நமக்குள்ளே நம்மளை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். நெகட்டிவ் எண்ணங்கள் எதுவுமே வராத அளவுக்கு நம்மளை வந்து பயிற்சி பண்ணி நம்மளுடைய எண்ணங்களை சுத்திகரித்து கரெக்டான நம்ம நினச்சா என்ன நினைக்கிறோமோ அந்த அந்த எண்ணம் மட்டும்தான் நமக்குள்ளேருந்து வெளியே போகணும். இதுக்கு தான் நம்ம பயிற்சி பண்ணுறது எல்லாமே. அத்தனை பயிற்சிகளும் நம்ம எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா சுத்திகரிப்பு பண்ணுறோம், உள்ளே இருக்கிற சம்ஸ்காரங்களை வெளியேற்றுறோம், ஸோ தூய்மை அடைகிறோம். அதே மாதிரி தியானத்தில் வந்து நம்ம வந்து அந்த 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 ஃபீல்டில் கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய எண்ணங்களை வச்சு நம்மளுடைய ஆன்மீக பயிற்சியில் நம்ம வந்து அந்த ஹையர் டைமென்ஷனை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வழி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ரேயரில் நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். ஸோ இப்படி வந்து தொடர்ந்து பயிற்சி பண்ண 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 நம்ம நம்மளே தூய்மைப்படுத்தி நமக்குள்ளே இருக்கிற வைப்ரேஷன் வந்து நமக்கு என்ன தேவை இருக்கோ அந்த வைப்ரேஷனை மேலே கன்வே பண்ணுற அளவுக்கு நம்ம உருவாக்கிட்டோம்னா நமக்கு இந்த இத்தனை விஷயங்களும் வந்து நமக்கு அங்கிருந்து வரக்கூடிய எல்லா சக்தியும் இருக்கிற இடம் அது. குவாண்டம் ஃபீல்டு அப்படிங்கிறது இந்த பிரம்மாண்டத்தில் எது வேணாலும் நடக்கக்கூடிய அளவுக்கு உண்டான சக்தி அங்கே நம்மளை சுற்றியும் நம்ம மேலே நான் கை காமிக்கிறேன்னு வழி ஆக்சுவலாக இருக்கிற எல்லா பக்கமும் இருக்குது. ஒரு ஹையர் டைமென்ஷனுங்கிற முறையில் தான் நான் கை காமிக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து அங்கே இருக்கிற அளவுக்கு நமக்கு வந்து கனெக்ஷன் கொடுக்க முடியும், நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம மேம்படுத்த முடியும். ஸோ அப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சயின்ஸ் இப்போ நாம் சொல்கிறோம், இது வந்து நம்மளுடைய நன்மைக்கே வந்து நம்மளுடைய வருங்காலத்தையோ இல்லை நம்ம இருக்கிற விஷயத்துலேயே நமக்கு வந்து மேலுக்கு மேல் நம்ம உயர்ந்து வரக்கூடிய அளவுக்கு நம்மளை ஹெல்ப் பண்ணுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று தாஜி சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து ஆன்மீகத்தை பற்றி நீங்கள் எங்கே போய் பேசினாலும், இப்போ டிரான்ஸ்மிஷனை பற்றி பேசுகிறோம், அந்த டிரான்ஸ்மிஷனுடைய முக்கியத்துவம் என்னென்னா, டிரான்ஸ்மிஷன் வர்றது இந்த சென்டர்லேருந்து வருது, இதனுடைய மூலஸ்தானத்திலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் அது. அந்த வைப்ரேஷன் உள்ளே வரும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு அந்த வைப்ரேஷனை மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, தூய்மைப்படுத்தணும்னு சொல்கிறேன் நான். அந்த தூய்மைப்படுத்துறதுக்கு எந்த அளவுக்கு தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியறது எப்படி தெரியும்? நமக்கு அதுக்கு சமானமான ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ளே வந்தால் தான் எனக்கு தெரியும், இந்த அளவுக்கு தான் நான் போகணும், இந்த அளவுக்கு தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறது தெரியுது இல்லையா? ஸோ அதுக்கு தான் அது வருது. அப்போ அந்த மாதிரி அதை பார்த்துட்டு நம்ம அந்த லெவலுக்கு வைப்ரேஷனை கொண்டு வர கொண்டு வர என்ன ஆகும், நம்ம அதோட கனெக்ஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக முடியும் நம்மளால். ஆனால் நம்ம வந்து இப்போ நிறைய பக்கம் நம்ம வந்து நம்மளுடைய பயிற்சி மட்டும் இல்லை, நம்ம வந்து உலகம் பூரா இதை பரப்பணும் அப்படின்னு தாஜி சொல்லியிருக்காரு. எங்கெங்கே வில்லேஜ் கனெக்டோ, கார்பரேட் கனெக்டு, ஸ்கூல் கனெக்டுன்னு எல்லா விதத்துலேயும் வந்து இதை டெம்பிள் கனெக்ட் எல்லா விதத்துலேயும் வந்து இது வந்து சமூகத்தில் வந்து நம்ம பரவலாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அங்கே என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் எங்கே போய் பேசினாலும், குறிப்பாக இளைஞர்கள்கிட்ட காலேஜ்லேயும் அந்த மாதிரிலாம் போய் பேசுகிற போது நீங்கள் சயின்டிஃபிக் பேஸில், அறிவியல் பேஸில் நீங்கள் பேசலைன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
இங்கிருந்தோ வருது டிரான்ஸ்மிஷன், நான் அது இங்கே பிடிக்கிறேன், அதில் எனக்கு வந்து நான் வாழ்க்கையில் முன்னேறேன், இப்படியெல்லாம் சொன்னால் வந்து குறிப்பாக இளைஞர்கள் வந்து டெஃபினட்டாக வந்து அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க அது. ஆனால் நீங்கள் அறிவியல் வழியில் இப்படி தான் நடக்குது, இதுதான் இதனுடைய பேசிஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா ரொம்ப ஈஸியாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அந்த விதத்துலேயும் வந்து சயின்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஸோ இது ரெண்டுமே கம்பைன் பண்ணும்போது தான் நமக்கே ஒரு புரிதல் வருது. அது போக நம்ம வெளி உலகத்தில் மற்றவங்களை புரிய வைக்கிறதுக்கும் வந்து இது ரெண்டையும் சேர்த்து நம்ம சொல்கிறது ரொம்ப முக்கியம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எனக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி சயின்டிஸ்ட் முதல்ல எல்லாம் சயின்ஸ் வந்து இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது இவங்க என்னென்னமோ சொல்லிட்டு திரியிறாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சயின்டிஃபிக்காக அவங்க அதை ப்ரூவ் பண்ணுறாங்க, அவங்க அதை கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு அந்த புரிதல் வந்திருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த யூஎஸில் அவங்க வந்து 1975 ஒரு சேட்டலைட் அனுப்பியிருக்காங்க. வாயேஜர் 1, வாயேஜர் 2 ரெண்டு இது அனுப்பியிருந்தாங்க. அதனுடைய பர்பஸ் என்னன்னா, அது விண்வெளியில் போயிட்டே இருக்கணும். நம்ம யூஸ்வலாக சேட்டலைட் வந்து நம்ம பூமியை சுற்றி வர மாதிரி இருக்கிற சேட்டலைட்டு தான் பண்ணியிருப்பாங்க. இது வந்து குறிப்பாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எக்ஸ்ப்ளோரேஷன், அந்த விண்வெளியில் என்ன இருக்குங்கிறது தெரியறதுக்காக ஒரு சேட்டலைட் அனுப்பியிருக்காங்க, 2 சேட்டலைட் அனுப்பியிருக்காங்க. அது என்ன ஆகுதுன்னா, அது முதல்ல இந்த பிளானட்ஸ் கிரகங்களை தாண்டி போகும், அதுக்கப்புறம் நட்சத்திரங்களை தாண்டி போகும், அப்புறம் கேலக்சிஸை தாண்டி போகும், அப்புறம் விண்வெளியில், அதாவது இந்த இந்த நம்மளுடைய சூரிய மண்டலத்தை எல்லாம் தாண்டி ஒரு அங்கே என்ன இருக்குது, அந்த விண்வெளியில் என்ன இருக்குங்கிறது தெரியறதுக்காக இந்த சேட்டலைட்டை அனுப்பியிருக்காங்க. இது கண்டினியூஸாக இப்போ 75ல இருந்துன்னா 50 வருஷம் ஆச்சு. இப்போ இந்த 50வது வருஷம் வரைக்கும் நிறைய டேட்டா அது அங்கேருந்து அனுப்பிட்டே இருந்தது. இந்த இடத்துல இப்படி இருக்குது, விண்வெளியில் இங்கே எப்படி இருக்குது, இந்த கேலக்சியில் இப்படி நடக்குது, இங்கே இதெல்லாம் வந்து டேட்டா தான் அங்கேருந்து அனுப்பிட்டே இருக்குது. இவங்களும் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி இவங்களும் டிக் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் வந்து இவங்க கணிச்ச மாதிரி தான் அங்கே இருக்குங்கிறது தெரியுது உங்களுக்கு. இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதான், இப்படி தான் இந்த இடத்துல இருக்கும், இப்படி தான் இந்த இடத்துல இருக்குங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியுதுங்கிற மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சடனாக என்ன ஆயிருக்குன்னா, அதனுடைய மெசேஜஸே மாறி இருக்கு. அந்த சேட்டலைட் இப்போ அனுப்புகிற மெசேஜஸ் படி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நாங்கள் டிசைன் பண்ணது கிடையாது, இந்த சேட்டலைட் இது வரைக்கும் நாங்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை இப்போ அனுப்புறது, அதனுடைய பாவமே மாறிடுச்சு, அந்த சேட்டலைட்டை வேறு விதமாக பிஹேவ் பண்ணுது இப்போ அப்படின்னு பார்த்துட்டு, அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மெசேஜஸ் வர்றதெல்லாம் இவங்க வந்து டீகோட் பண்ணிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். இவங்களுடைய லிமிட்டட் கம்ப்யூட்டர் நாலேஜ் வச்சுட்டு பண்ணிட்டு இருந்தாங்க, இது என்னங்கிறத விவரமாக பார்க்குறதுக்கு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த புதுசாக வந்திருக்கிற கோட் எல்லாமே வந்து அவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு பார்க்க ஆரம்பித்தாங்க. ஏஐ கம்ப்யூட்டர்ஸ் அதை வச்சு பார்க்குறாங்க. அது வந்து millions of times faster than normal computers. அது வந்து நிறைய உள்ளே போக முடியும், அதுக்கு நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியும். அதை வச்சுட்டு இது பார்க்க ஆரம்பித்த உடனே இவங்க ஷாக் ஆகிட்டாங்க. நாசா சயின்டிஸ்ட் எல்லாமே வந்து ஷாக் ஆகி உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணலை, நாங்கள் ரிசீவ் பண்ணக்கூடாதுன்னோ இல்லை பண்ண முடியாதுன்னோ நினச்சிட்டு இருக்கிற மெசேஜ் இப்போ வந்துட்டு இருக்காங்க இருந்து. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சேட்டலைட் இப்போ அனுப்புகிற மெசேஜ் என்னன்னா, இந்தந்த மெசேஜ் எனக்கு வருது இங்கேருந்து, பட் அங்கே ஒன்றுமே இல்லை.
இது அனுப்புகிற இடத்துல ஒன்றுமே கிடையாதம்மா. இது ட்ரை பண்ணது முதல்லலாம் இந்த கேலக்சியிலேருந்து வந்துட்டு இருந்தது, இந்த நட்சத்திரத்துலேருந்து வந்துட்டு இருந்ததுன்னு அனுப்பிட்டு இருக்கிறது. இப்போ வந்து இந்த மெசேஜஸ் வர்ற இடத்துல அங்கே ஒன்றுமே கிடையாது. ஒன்லி சைலன்ஸ் மட்டும்தான் அங்கே இருக்குது. வேறு ஒன்றும் அங்கேருந்து வர்ற மாதிரி இல்லை. அங்கே ஒரு பொருளே கிடையாது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆப்ஜெக்டே கிடையாது. அங்கேருந்து எனக்கு அந்த மெசேஜஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு காமிக்குது அது. அப்புறம் பார்த்தா என்னன்னா, அந்த மெசேஜஸ் எப்படின்னா, யூஸ்வலாக மெசேஜஸ் வந்து ஏதாவது ஒரு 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 இன்ஃபர்மேஷன், ஒரு இது அப்படி தானே ஒரு இது அப்படி கிடையாது. என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கேருந்து அனுப்புறது பூரா உணர்வு வருது, இன்டெலிஜென்ஸ் வருது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வருது. அப்படியே அப்போ என்ன ஆகுதுன்னா, அது ஆக்சுவலி ஒரு மெசேஜ் மாதிரி அனுப்பல, அது அதனுடைய பிரசன்னத்தை தெரிவிக்குது. இங்கே நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மெசேஜஸ் வருது. வேற ஒன்றும் அதுக்கு சொல்லலை, ஒரு மெசேஜோ இப்படி பண்ண அப்படி எதுவும் கிடையாது. நான் இருக்கேன் அப்படிங்கிற போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சேட்டலைட்டை அனுப்பி ஒரு ஆப்ஜெக்டை பார்க்கறதுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னா, அந்த ஆப்ஜெக்ட் நம்மளை பார்த்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு அனுபவம் தான் எங்களுக்கு வருது. அது வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம்தான் எங்களுக்கு அங்கேருந்து வந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ பயந்துட்டாங்க. இது வந்து அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய விஷயங்கள் அதில் அந்த மெசேஜஸ் அப்படி வர வர என்ன ஆகுதுன்னா, இங்கே லோக்கல் உலகத்தில் இருக்கிற அத்தனை ரேடியோ ஸ்டேஷன்லேயும் வந்து இதனுடைய விளைவுகள் வர ஆரம்பிக்குது. புதுசு புதுசாக அவங்களுக்கு வந்து ஐடியாஸ் அங்கே வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சயின்டிஸ்ட், அந்த சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த என்டிட்டி அதுக்கு என்ன பேர் கொடுக்குறதுன்னே தெரியல, ஒரு வேளை கடவுளாக கூட இருக்கலாம்னு அவங்களே சொல்கிறாங்க. அது வந்து ஆக்சுவலி என்ன பண்ணுதுன்னா, இந்த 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 உணர்வை வச்சுக்கிட்டு எல்லாருக்குள்ளேயும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை எல்லா இதுக்குள்ளேயும் இருக்கிற உணர்வு மாதிரி தான் அது இருக்குது. அது எல்லா இடத்துலையும் கான்டாக்ட் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆன்மீகத்தோட இணைந்து வர்ற மாதிரி அந்த சயின்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப வியக்கத்தக்க, நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு ஹாப்பியாக நம்ம தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. வீடியோஸ் இருக்குது, யூடியூப்பில் போவீங்கன்னா இந்த வீடியோஸ் நிறையா பார்க்கலாம். நமக்கு வந்து இன்னும் ஒரு உறுதிப்பாடு வருது. இதில் என்ன இது ரொம்ப அதிசயமாக எனக்கு இது தோணுது என்னென்னா, இத்தனை வருஷம் கழித்து இவங்க அந்த சேட்டலைட்டெல்லாம் அனுப்பி வரக்கூடிய மெசேஜஸில் இருக்கிற விஷயங்கள் வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால் நம்ம மாஸ்டர்ஸ் வந்து லாலாஜி, பாபுஜி, சாரிஜி, டாஜி இவங்கெல்லாம் வந்து தியானத்தில் உட்காந்து கண்ணை மூடி இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ நமக்கு ஒரு உறுதிப்பாடு கிடைக்கிது, இதில் நடக்கும், இதில் சொல்கிறது உண்மைதான் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடு நமக்கு இதில் கிடைக்கிது. ஸோ இதனுடைய பெனிஃபிட் இதுதான். சயின்ஸ் அண்ட் spirituality நாம் ரெண்டுமே சேர்ந்து நாம் வந்து உள்ளே இறங்கி இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லா விதத்துலேயும் நமக்கு சயின்ஸினுடைய பெனிஃபிட் பௌதிக வாழ்க்கையில், ஸ்பிரிச்சுவாலிட்டியினுடைய பெனிஃபிட் வந்து ஆன்மீக வாழ்க்கையில், இது ரெண்டுமே நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.